முகமது ஷஹீத் ராமநாதபுரம் RS மங்கலத்திலிருந்து கேட்குறாங்க, குஃப்ரு ஷிர்கு உள்ள பள்ளியில் தொழக்கூடாது என்று 9:107 108 வசனம் கூறுகிறது. இது இந்த காலகட்டத்திற்கு பொருந்துமா? இவர்களும் அல்லாஹ்வுக்கு எதிரான ஆட்சியை ஆதரிக்கிறார்கள். இந்த பள்ளிவாசலில் தொழுகலாமா? உங்கள் முந்தைய நிலைப்பாடு தொழுகக்கூடாது என்றுதான் இருந்தது, அதை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். அதற்கு நீங்கள் சொல்லும் விளக்கம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மக்காவில் சிலைகள் இருக்கும்போது நபி தொழுதார்கள் என்று சொன்னீங்க, அது முந்தைய சட்டம் தானே. அதுக்கு அப்புறம் நபி அந்த சிலைகளை உடைச்சு தொழுதார்கள் என்று ஹதீஸ் ஆதாரம் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் மக்கா புனித தலம் என்று அல்லாஹ் கூறிவிட்டான், என்ன நடந்தாலும் அங்கு தொழுகலாம் தானே. இந்த வசனத்திற்கு நீங்கள் சொன்ன கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு 4 காரணங்கள் உள்ள பள்ளிவாசல்ல நாம் தொழக்கூடாது என்று ஒரு நீண்ட நாளாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஆனால் அதை நன்கு கூர்ந்து கவனிக்கும் போது நாம் இப்போ எந்த பள்ளிவாசல்களுக்கு அதை பொருத்துறோமோ அதுக்கு அது பொருந்தாது, இது அது குறிக்கவே இல்லை. இது அல்லாத வேற ஏதாவது பள்ளிகள் அப்படி உருவானால் அதை அதுக்கு பொருத்தலாமே தவிர, கண்ணுக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசல் எல்லாமே இறைவனை தொழுவதற்காக வேண்டி இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசலாக தான் இருக்கே தவிர, முஸ்லீம்களுக்கு இடையில பிரிவினைகளை உண்டாக்கி அல்லாஹ்வை மறுக்கிற ஒரு கூட்டத்தை, அதுக்கு அடைக்கலம் தர்ற ஒரு கூட்டத்தை, அந்த நோக்கத்தில், அந்த தீய நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் இது இல்லை. இந்த நாம எதுக்கெல்லாம் போகாதீங்க, அந்த பள்ளிக்கு போகாதீங்க, மூழுது பள்ளிவாசலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்றது அது பொருந்தாதுன்னு நம்ம சொல்லிட்டோம், சொல்லி கொண்டு இருக்கிறோம். இப்போ அது அன்னைக்கு ஏற்கனவே சொன்னது தவறு அப்படின்னு சொல்றோம். இப்போ அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், நீங்க இப்போ மறுக்கிறீங்களே, இந்த வாதத்தை ஏற்றுக்க முடியல, பழசு தான் கரெக்டாக தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவில் சிலை இருக்கும்போதே தொழுதாங்க அப்படின்னு ஒரு ஆதாரத்தை இப்போ காட்டுறீங்க. காபாவில் சிலை இருக்கும்போதே தொழுதாங்கன்னா இப்போ ஒரு தர்காவோ ஒரு கபரோ கட்டி சைடில் வச்சிருந்தாங்கன்னா போய் தொழுதா என்ன நம்ம கேள்வி கேட்குறோம். அப்போ இது வந்து இந்த சட்டம் வந்து பொருந்தாது ஏன்னு கேட்டால், அது ஆரம்ப சட்டம், சிலை இருக்கும்போது தொழுதாங்க. பிறகு ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்கன்னா அந்த சிலைகளை எல்லாம் உடைச்சிட்டு தான் தொழுதாங்க. அப்போ சட்டம் மாறிடுச்சுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு. சட்டம் மாறிடுச்சுன்னு இதை புரிந்து கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், அது வேற சிச்சுவேஷன், இது வேற சூழ்நிலையே வேற. ஒரே மாதிரியான சூழலில் நபிகளார் முதல்ல ஒன்று செஞ்சுட்டு கடைபிடிச்சிட்டு அதுக்கு மாற்றமா வேற ஒன்று செஞ்சாங்கன்னா முதல் சட்டம் மாற்றப்பட்டு இதுதான் கடைசியில் செய்யப்பட்டதுதான் இறுதி சட்டம்னு புரிந்து கொள்ளலாம். ஆனா இங்க அப்படி இல்லை. இங்க உள்ள நிலவரம் என்னன்னு கேட்டா, முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அங்க எந்த அதிகாரமும் இல்லை. முதல்ல தொழுவும் போதே ரசூலுல்லாஹ்க்கு விருப்பம் இல்லை. எதுல அந்த சிலைகள்ல விருப்பம் இருந்துச்சா? அதுல அதன் மீது நாட்டம் இருந்துச்சா? அது அங்க அந்த பள்ளிவாசல்ல இருக்கிறதுல ரசூலுல்லாஹ் உடன்பட்டாங்களான்னா உடன்படவே இல்லை. ஏன்னா அந்த காலத்திலே ரசூலுல்லாஹ் சிலைக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்றாங்க, அந்த இணை கற்பித்தலுக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுடைய அதிகாரத்துல காபா இல்லாத காரணத்தினால, மற்றவர்களுடைய கை ஓங்கி இருந்த காரணத்தினால வேற வழியில என்ன பண்றது, அல்லாஹ்வுடைய பள்ளியில் இரு நம்ம தொழுதும் ஆகணும்னு ரசூலுல்லாஹ் தொழுதுட்டாங்க. இப்ப பின்னாடி என்ன நடக்குதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய கைகள்ல அது வந்துருச்சு, அதிகாரம் வந்துருச்சு. அதிகாரம் வந்த பிறகு அந்த சிலைகள் எதுக்கு, சிலைகளை காலி பண்ணணும் தானே.
இப்ப நான் ஒருத்தர் ஒரு வீடு வச்சிருக்கிறாரு, அவருக்கு சொந்தமான ஒரு வீட்டில் ஒரு சிலைகள் போக்குவரத்து எல்லாமே வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த வீடு எனக்கு சொந்தமானதாயிடுச்சு. இப்ப நான் என்ன செய்யணும்? அவர் ஏற்கனவே சிலை வச்சிருந்தா இருந்துட்டு போகட்டுமா அப்படின்னு நான் எப்படி அதை அக்செப்ட் பண்ணுவேன்? ஒரு முஸ்லீம் அதை எப்படி ஏற்பாரு? சிலைகளுக்கும் முஸ்லீமுக்கும் தான் உடன்பாடு இல்லையே, அதை வணங்கக்கூடாது என்று சொல்வது தானே ஒரு முஸ்லீமுடைய நிலை. படைச்ச இறைவனை மட்டும்தான் வணங்கணும், நாம படைச்ச கற்சிலைகளை எல்லாம் வணக்கத்திற்குரியவைகளா மாற்றக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது நான் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்த தானே செய்வேன். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய கையில கிடைச்சோன்னு அப்புறப்படுத்திட்டாங்க. இதை வைத்துக்கொண்டு அப்புறப்படுத்தினால்தான் தொழ வேண்டும் என்கிற சட்டத்தை நீங்க நிறுவ முடியாது. உங்க அதிகாரத்தின் கீழ் இருக்கிற இடத்துல எதற்கு ஷிர்கான காரியங்கள் அப்படின்னு கேள்வி. இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, வேற நிர்வாகத்தின் கைகளில் இருக்கிறது, அவங்க எல்லாத்தையும் ஆதரிக்கிறாங்க, நீங்க சொல்லி பார்க்குறீங்க, அவங்கள சீர்திருத்த முடியல. ஆனால் அல்லாஹ்வுடைய பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளி தான். அல்லாஹ்வுடைய பள்ளிங்கிற அந்தஸ்து 1000 தப்பு நடந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய பள்ளி என்று உருவாக்கப்பட்ட ஒண்ணு அந்த அந்தஸ்து அதை இழக்கவே இழக்காது. அல்லாஹ்வுடைய பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளி தான். நீ செய்யற தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ செய்யற தப்பையெல்லாம் ஏற்றுக்க முடியாது. நீ தப்பு செஞ்சதுனால அல்லாஹ்வுடைய பள்ளி இல்லைன்னு ஆயிராது, அல்லாஹ்வுடைய பள்ளிங்கிற நிலையிலிருந்து அது மாறிடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, வேற என்ன பண்றது, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய பள்ளி, நான் போய் நான் தொழுதுட்டு வர்றேன், எனக்கு சக்தி இல்லை. இப்ப என் கையில இந்த பள்ளி வந்துருச்சு, என் நிர்வாகம் ஆயிடுச்சு, நான் தான் எல்லாம், நான் எடுக்கிற முடிவு அங்கே செயல்படுத்த முடியும்ன்ற அதிகாரம் வந்த பிறகு நேற்று வரைக்கும் சொன்னதை இன்னைக்கு செயல்படுத்த வேண்டியதானே? இது இருக்கக்கூடாது, இங்க இந்த தப்பு நடக்கக்கூடாது, இந்த பாவங்கள் செய்யக்கூடாது, அதை நீக்கிடுவோம் தானே. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீக்கிறாங்க. இப்ப அதற்காக நீக்கி தொழுத காரணத்தினால் நீக்கித்தான் தொழ வேண்டும், நீக்காமல் தொழக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இயலாத பட்சத்துல அப்படி செய்யுங்க, இயலும் பட்சத்துல இப்படி செய்யுங்க என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, பள்ளிவாசல் புனிதமானது காபா, அதனால அங்குள்ள சட்டத்தை நீங்க உதாரணமா சொல்லாதீங்க என்பதும் சொல்ல முடியாது. இதுல ரெண்டு கவனிக்கணும். அது நாம அதை சில சான்றுகளா வச்சிருந்தான். ஆனா இந்த கருத்தை, இந்த பள்ளிவாசல்களுக்குள்ள போகக்கூடாது என்கிற கருத்தை எந்த வசனத்தின் வழியாக நாம முன் வச்சோமோ அந்த வசனமே இந்த பள்ளிவாசலுக்கு பொருந்தாது என்பதுதான் முக்கியமான வாதம். இதுக்கு அடுத்தபடியா துணைவாதங்கள்னா இது காபாவை வச்சு பேசினதை வச்சு துணைவாதங்கள். அந்த துணைவாதத்தை ரெண்டாவது எப்படி மறுக்கிறாங்க? காபாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் புனித தலம்னு அறிவிச்சுட்டான், அந்த புனிதத்தை யாரும் கெடுக்க முடியாது, அதனால அங்க என்ன தப்பு நடந்தாலும் அதை போய் நீங்க பொருத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுவே முதல்ல வச்ச வாதத்துக்கு முரண்படுகிறது. அந்த புனிதம் கெடாதுன்னா ரசூலா இதுக்கு உடைச்சாங்கன்ற கேள்வி யோசிச்சு பார்க்கணும்ல. அவங்க என்ன இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டு இருந்திருக்கலாம் தானே, ஏன் விடலை, ஏன் அதிகாரத்துக்கு வந்த பிறகு அது ஏன் இருக்கணுன்ற கேள்விதான் நம்ம முதல்ல சொன்ன விளக்கத்தை நீங்க ரெண்டாவது சொன்ன கேள்வி உறுதிப்படுத்துகிறது ஒண்ணு. ரெண்டாவது, புனித தலம் அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன? ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிறோம்ல, அந்த ஹராம்னா அதுக்கு பொருள் என்ன? புனிதத்துக்கு பொருள் என்னன்னா வெளியிடங்கள்ல செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட பல காரியங்கள் இங்க செய்யக்கூடாது. அங்க உயிர்களுக்கு புனிதம், உயிர்களுக்கு பாதுகாப்பு. மனிதரை வந்து யாரையும் கொலை செஞ்சிட முடியாது, உயிர்களை கொலை பண்ணிட முடியாது. அந்த ஹரமுடைய எல்லைகளுக்குள்ள இருக்கிற புற்பூண்டுகளை நாம புடுங்கிட முடியாது. அதுவெல்லாம் சில அதுக்கான புனித ஏற்பாடுகள்னு சிலதை மார்க்கம் சொல்லுகிறது. மார்க்கம் எதை புனிதம் என்றும் தடை என்றும் விதித்திருக்கிறதோ அதைத்தான் நீங்க புனிதமா ஏற்றுக்கொள்ளணுமே தவிர நாம சொல்ல நினைக்கிற எல்லாத்தையும் சொல்லிவிட்டு புனிதமா இருக்கிறனால ஓகே, புனிதமா இருக்கிறனால ஓகே, நம்ம நினைச்சதையெல்லாம் புனிதத்துக்குள்ள கொண்டு போய் அந்த வட்டத்துக்குள்ள நம்ம சேர்க்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா அதைத்தான் புனித வட்டத்துக்குள்ள சேர்க்கணும். அது புனித எல்லையாக இருக்கிற காரணத்தினால் அங்கே அமர்ந்து சாப்பிடக்கூடாது, அது புனித எல்லையாக இருக்கிற காரணத்தினால் அங்கே தூங்கக்கூடாது, இப்படியெல்லாம் புனிதம்ல புனிதத்தை நீ கெடுத்துற மாதிரி ஆயிருதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. புனிதத்துக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த விளக்கம் என்ன? அங்க உயிர், அது அபய பூமி, அந்த அடிப்படையில் அது புனிதம். அங்க உயிர்களை கொல்லக்கூடாது, உயிர்களுக்கு பாதுகாப்பு, அந்த வகையில புனிதம். அங்க இருக்கிற புற்பூண்டுகள் புனிதமானது. அங்க போய் நாம வழிபாடு செஞ்சோம்னா அந்த வழிபாடு மற்றெல்லா வழிபாடுகளை விட அதிகபட்ச நன்மைகளை பெற்றுத் தருகிற புனிதம் உடையது. இது முதல் ஆலயம் என்கிற காரணத்தினால் அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுத்திருக்கிறான்னு சொல்லி மார்க்கம் எதை புனிதம்னு வரையறுத்துச்சோ அதைத்தான் நீங்க புனிதம்னு சொல்லணுமே தவிர அதை தாண்டி எல்லாத்தையும் நாம செய்ய நினைக்கிற எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள கொண்டு போய் அதுல சொருவுவது என்பது அது பொருத்தமுடையதாக ஆகாது. அந்த பள்ளியின் புனிதமும் கெடாது. சிறுக்கான காரியத்தை அங்க செஞ்சாலும் அந்த பள்ளியின் புனிதமும் கெடாது. உலகத்தின் வேற எந்த பள்ளியில போய் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய பள்ளி என்கிற அந்தஸ்தை அது இழக்க செய்யவும் செய்யாது. என்ன செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளி தான். ஒருத்தன் வந்து ஒருத்தருக்கு சொந்தமான வீட்டுல இன்னொருத்தன் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டான்னு வைங்களேன், உதாரணத்துக்கு ஆக்கிரமிச்சது தப்பு, அவன் வந்து உள்ள வந்து சில காரியங்களை மாற்றங்களை செஞ்சது எல்லாமே தப்பு. என்ன நீ செஞ்சாலும் என்ன உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போர்டை மாட்டி வச்சுக்கிட்டான், இது எனக்கு சொந்தமானதுன்ட்டான் அப்படின்னு போர்டு போட்டாலும் எல்லாமே தப்பு தான். இவங்குள்ள இவங்குள்ளதான், இவன் தான் சொந்தக்காரன், இவன் தான் அதை கஷ்டப்பட்டு வாங்கினா, இவன் பேரெல்லாம் பத்திரம் இருக்குது, இவன் தான் அனுபவ பாத்தியத்தை வச்சிருந்தான், நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் தப்பு என்பது நிரூபணமாகுமே தவிர இவன் செய்கிற காரணத்தினால இப்படி எல்லாம் செஞ்சுட்டான், உள்ள வந்து போர்டு போட்டுட்டான், அதனால இது பள்ளி இல்லைங்கிற நிலை ஆகாது. பள்ளி பள்ளி தான், அல்லாவுடைய அவனுடைய வீடு அவனுடைய வீடு ஆகாதுன்னு எப்படி ஆகாதோ அதே போல அல்லாஹ்வுடைய பள்ளி நீங்கள் பிழைகளும் தவறுகளும் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களும் செய்கிற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய பள்ளி இல்லை என்ற நிலைக்கு வராது என்பதுதான் அதற்கான விளக்கம்.